மகப்பேறு அறை, கர்ப்பிணிகளுக்கான அறுவை அரங்கின் தரம் உயர்த்துதல், இதற்காக ஒரு திட்டச் சான்றிதழை ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒன்றிய அரசு அறிவித்தது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு பிறகு இருபத்தி மூணு வரை இந்த ஆறு ஆண்டுகளில் தமிழ்நாடு பெற்றிருக்கிற விருதுகள், ஏற்கனவே நான் சொன்னது என்குவாஸ், இப்பொழுது லக்ஷயா என்று சொல்லக்கூடிய இந்த மகப்பேறு விருதுகள். இந்த மகப்பேறு விருதுகள் கடந்த ஆறு ஆண்டுகளில் தமிழ்நாட்டிற்கு எவ்வளவு கிடைத்திருக்கிறது என்றால், இதுவரை கிடைத்திருக்கிற விருதுகளின் எண்ணிக்கை எழுபத்தி ஒன்பது. எழுபத்தி ஒன்பது ஆறு ஆண்டுகளில் கிடைத்திருப்பது. கடந்த ரெண்டு ஆண்டுகளில் மட்டுமே கிடைத்திருக்கிற விருதுகளின் எண்ணிக்கை ஐம்பது. ரெண்டு ஆண்டுகளில் கிடைத்திருப்பது ஐம்பது, ஆறு ஆண்டுகளில் கிடைத்த ஒட்டுமொத்த எண்ணிக்கை எழுபத்தி ஒன்பது. அப்படியானால் கடந்த அதிமுக ஆட்சியில் நான்கு ஆண்டுகளாக அவர்கள் பெற்றது வெறும் இருபத்தி ஒன்பது, ரெண்டு ஆண்டுகளிலேயே இந்த ஆட்சி பெற்றிருப்பது ஐம்பது. எழுபத்தி ஒன்பது விருதுகளை, லக்ஷயா விருதுகளை தமிழ்நாடு பெற்றிருக்கிறது. இந்த எழுபத்தி ஒன்பது விருதுகளில் சேலம் மாவட்டம் மூன்று விருதுகளை பெற்றிருக்கிறது. ஒன்று அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சேலை சேலம், ஆத்தூர் அரசு மருத்துவமனை, மேட்டூர் அணை அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை என்று மூன்று மருத்துவமனைகளுக்கு லக்ஷயா விருது கிடைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு சிறப்புக்குரிய நிகழ்வுகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.